பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழனை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலைநிமிர் தமிழே உயிர். அதாவது சாதாரண ஒரு இணையத்துல ஒரு வாட்ஸ்அப் குழுமத்துல மூலம் ஒரு நட்பானோம். இந்த நட்பு
சரியா கட்டாகும்.
முக்கியமான இடம் கட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
பிரயோஜனமே இல்லை. அது கிடைக்கும் கிடைக்காது. போட்டு ஒயரை போட்டு ஆட்டிட்டு கிடக்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஓடி இருக்குது?
போன்ற அனைவரும் பயணிக்கிறார்கள். இதற்காக ஒரு சிறந்த தலைப்புகளை கொடுத்து இந்த தமிழாலயம் குழுமத்தை வளர்த்தோம். தலைப்பு கொடுத்தாச்சு. சரி, இவங்களுக்கு எப்படி ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சிறந்த ஒரு அழகிய வடிவமைப்பான ஒரு சான்றிதழை கொடுத்து அனைத்து கவி பெருமக்களையும் எங்கள் பால் ஈர்த்து ஒரு சிறந்த தமிழாலயத்தை நாங்கள் உருவாக்கவில்லை, உங்களின் துணையுடன் அது நடந்து கொண்டுள்ளது. மேலும் இதை தாண்டி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்ச பொழுது குடும்பத்தை சரி சின்ன குழந்தை சிறார்களம். எப்பயுமே நம்ம தமிழாலயத்துக்கு ஒரு சப் டைட்டில் கொடுக்கிறது. அதனால சிறார்களம் நாளைய உலக சாதனை நோக்கி அப்படிங்கிற ஒரு நிகழ்வு
அதில் கூட எவ்வளோ இடையூறு இல்லை. இதெல்லாம் பயங்கர.
இந்த ஒரு நிகழ்வை நடத்தணும் அப்படி
முதல்ல
அப்படிங்கிற நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய நோக்கமும் குறைந்தது ஆயிரம் நாட்களை கடக்க வேண்டும் என்று தமிழரங்கமானது இன்று உங்களை போன்ற ஒரு மிகச்சிறந்த ஆளுமைகளால், உங்களின் வழிகாட்டுதலால்
ஃபஸ்ட்டு இது மட்டும் தான் கேட்டேன்.
இப்படி கேட்டால் அடுத்து பார்க்கறதுக்கே தோணாது.
ஆமாம், போதும் தம்பி.
ஏன் மச்சான் கலெக்ட் பிரியாணி ஆட்டாரு, மச்சான் கலெக்ட் பிரியாணி ஆட்டாரு.
ஆ, யாருக்கு? அஜித்துக்கா?
வரை ஒரு மணி நேர நிகழ்வாக நடைபெறும். இது இப்போது ஆரம்பிக்கப்பட்டது. நான்கு நாட்கள் தான் ஆரம்பிச்சு, நான்கு வாரங்கள், நான்கு அது ஒரு மாசத்துக்கு நான்கு வாரங்கள். வாரமும் ஞாயிற்றுக்கிழமை புது தலைப்புகளை கொடுத்து சமூக ரீதியாக அந்த பெற்ற ஒரு சிறந்த தலைப்புகளை கொடுத்து மிக சிறந்த ஒரு ஆளுமைகள் உங்களால ஞாயிற்றுக்கிழமை காலை ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை இந்த ஒரு ஒரு நாள் பார்த்தா ரெண்டரை மணி கூட ஆயிட முடியறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு விவாத மேடை. இதுக்கு மேல விவாத மேடை எனக்கு தெரிஞ்சு நாங்க தொலைக்காட்சியில் தான் பார்த்திருக்கோம். முதன் முதலா தமிழாலயத்தின் மூலம் காணொலி மூலம் நிறைய ஏற்படுத்தப்பட்டது விவாத மேடை என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்வதில் மிகவும் மகிழ்வு அடைகிறேன்.
ஆ பார்க்க அப்பப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு பார்ப்பேன், பெருசாக பார்க்க மாட்டேன்.
எப்படினாலுமே விவாதம் மேடை ஆரம்பிச்ச பிறகு மற்றபடி காணொலி நிகழ்வாக கவியரங்கம், திரையிசை பாடல் அரங்கம், பட்டிமன்றம் போன்ற இணையவழி நிகழ்வுகள் நடத்தப்பட்டது.
பேச்செல்லாம் கேட்கல, விருது வாங்கினதெல்லாம் பார்த்தேன். விருது வாங்கினது, நீங்க விருது வழங்கினது
இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம
நடத்தினதே நான் தான், வேற யாரும் இல்லை.
அப்படிங்களா?
தமிழாலயம் தான் நடத்தினது. முன்னூத்தி பதிமூணு ஆளுமைகளை கள்ளப்பட்டிக்கு வர
ஓவியம் வரையலாம், நடனம், என்ன திரைமலர் செய்யலாம். அந்த
முதல் முறையா இந்த நிகழ்வு கள்ளப்பட்டிக்கு ஒரு இலக்கிய திருவிழா, பட்டிமன்றம் அதெல்லாம் போட்டு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சுல்ல. சாப்பாடு பிரமாதமான சாப்பாடு.
எனக்கெல்லாம் சொல்லவே இல்லை நீங்க.
நிகழ்வுல
இருபது பேர் விருதாளர்கள், நாலு டாக்டரு.
நடலாவிலும் பயணிக்கிறாள். இப்படி இந்த உலகளாவியும் அந்த குழந்தைக்கு போறதுக்கு அரசாங்கமே அத்தனை சலுகைகளும் கொடுத்து அந்த குழந்தையால தனியா போக முடியும் அப்படிங்கிறதுக்காக கூட ஒருத்தருக்கும் டிக்கெட் போட்டு கொடுத்து உணவு, தங்குமிடம் அத்தனை வசதிகளையுமே இந்த குழந்தைக்கு அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அடுத்ததாக நம்முடைய சிறார் நிகழ்வுல தீக்ஷிதா அப்படிங்கிற ஒரு மாணவி நம்முடைய சரவணன் ஐயாமலை நம்முடைய குழுமத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் ஒரு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடத்தில் மனனமாக ஒப்புவித்தாள்.
இப்படி வைக்க
தாண்டி கு சுஜய் கு சுஜய் அப்படிங்கிற பையன் இப்ப வந்திருக்கிறான். அவனுமே ஒரு மணி நேரம்
ஒரு நாள் தான் ஏன் முதல்ல மூணு தொட்டி
புரிஞ்சான். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். நம்முடைய நிகழ்வுல குழந்தைகளுக்காக
கொண்டு போங்க நேற்று
ஒண்ணு போதும்.
கீழே விழுந்துருவாரு.
அது நல்லா இருக்கு. அந்த பூ அந்த வெள்ளை நல்லா இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான். ஏன் ரெண்டும் ஒண்ணுதான்.
குழந்தைக்கு ஜெர்மன் வானொலி நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பாட்டு பாடுவதற்காக குழந்தைக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு வார வாரம் போன் பண்றாங்க. இத வந்து அந்த குழந்தைகள் என்கிட்ட பேசும் பொழுது உண்மையில வந்து நான் என்னை நான் ஈன்ற என் குழந்தை என்ன அம்மா என்று அழைத்ததை விட இந்த குழுமத்தில் பயணிக்கக்கூடிய குழந்தைகள்
வாலி வாலி
மாலியா மோரியா? ஆமா,
மொழி பாண்டா மொழி
மோரி ஏமோ காண்டா மோரி.
பாண்டா மாதிரியே இருக்குல்ல, கரடி மாதிரியே. அதான் குட்டி ஓடுங்க.
குட்டி போடுற மாதிரி எடுமா நீ முத ஃபர்ஸ்ட் புரிய எனக்கு. நான் போனது கொண்டு போனது குட்டி போடணும்.
இப்போ சாயந்தரம் கூட மதியம் சாயந்தரம் கூட குட்டி ஓடுது.
அப்படிங்களா?
எங்காவது தூக்கி போயிடுவாங்க.
குடிச்சிருவாங்களா அதுங்க?
எங்க கொண்டு போய் ரஜ கொண்டு
அங்க கொண்டு போய் வளர்த்துறதா? இவர் குட்டி போடணும், எனக்கு சொல்லிட்டேன். போனதும் போடணும். வயிறு நல்லா. ஆமா, கொண்டு வந்து திரும்ப வந்து.
ஒரு சிறந்த ஆதரவையும்
அது போடுறது வருது இல்லைங்க, அது போடுறத நீங்க எடுக்கணும் முதல்ல, விட்டுறக்கூடாது.
நான்
ஆமா, அப்படியா? குட்டி போடுறதுல
அனைவரையும் இருக்குரம் குவித்து வணங்கி ஒரு சிறந்த
விட்டுறணும், பார்த்துக்கிட்டே ஒரே நேரத்துல போடாது.
ஆஹா.
நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப பெரியவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி நான் பேசுறது ஒரு சிறந்த ஒரு
நடுவில் வைக்கிறது
பேச
சஜி,
அவர்கள் கூர்ந்த மண்ணுக்கு
இதுக்கு நடுவில் நீங்க வச்சிருக்கீங்க.
பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.